Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது டிஷ் வந்து Soya chunk தாங்க. மீல் மேக்கர் தான் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது வந்து லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ரெசிபிங்க. மீல் மேக்கர் மெழுகு ஃப்ரை பண்ண போகிறேன். மெழுகு மசாலா ஃப்ரை கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா மெழுகு ஃப்ரைன்னே வச்சுக்கலாம். Soya சங்கில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து 2 கப்பு Soya chunk எடுத்திருக்கேன். மீல் மேக்கர் இது ஒரு கப்பு இங்கே வச்சுருக்கேன், ஒரு கப்பு இதில் போட்டிருக்கேங்க. 2 கப்பு மொத்தம் டோட்டல். வெயிட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து 160 கிராம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் சுடுதண்ணி வச்சுட்டேன். சுடுதண்ணியில் போட்டு ஒரு அரை ஹவர் இதை ஊற வச்சுருவோம். கொதிக்கிற தண்ணியில். தண்ணி கொச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா முழுகிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு அரை ஹவர் பொறுத்து நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துருவாங்க. நல்லா வேறு தண்ணி பச்சை தண்ணியில் மாற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இது இப்படி ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நான் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு. இதை கட் பண்ணிவிட்டு, கட் பண்ணிய பூண்டு இஞ்சி தான் நம்ம போட போகிறோம். அதனால் ஒரு ஒரு டீஸ்பூன் கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஸோ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளேயே இதுவும் ஒரு 20 நிமிஷம் அரை ஹவர் ஊறிடுங்க. பார்க்கலாம். அடுப்பை வச்சுட்டேங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த Soya chunk மெழுகு ஃப்ரைக்காக நம்ம வந்து ஒரு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் இப்போது 25 நிமிஷம் ஆகிடுத்துங்க. இதையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். மொதல் மசாலா வறுத்துக்கலாம். மெழுகு ஃப்ரைன்றதுனால 1 டீஸ்பூன் மிளகு லைட்டாக வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதை நம்ம லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பெப்பர் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக மணமாக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான் பாருங்கள். பொரியிற சத்துக்கு இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நான் பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஆறுந்தோம். இப்போ இதையும் நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இதையும் புழிஞ்சு வச்சுக்கலாம். புழிஞ்சு வச்சு இதை வந்து நான் 2 துண்டாக கட் பண்ணிக்கிறேன்.
எப்படி கட் பண்ணிவிடுவேன், சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் புழிஞ்சிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா அதில் ஏறுங்க, சரிங்களா? இதையும் நான் புழிஞ்சி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுரும். அடுப்பு பற்ற வச்சிட்டேன், கடாயம் வச்சிட்டேங்க. சூடாயிடுச்சு கடாய். அப்புறம் தான் நான் எண்ணெய் விடுறேன். நம்ம வறுத்த பவுடரையும் நான் அரைச்சின்னு வந்துட்டேங்க மிக்சி ஜாரில் போட்டு. அதை ஒரு ஓரமாக வச்சுடுறேன். ஒரு 2 ஏலக்காய், ஒரு 3 லவங்கம், ஒரு 2 துண்டு பட்டை. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணிய பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணிய இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் காட்டின ஒரு துண்டு இல்லைன்னா ஒரு 8 பல்லு பூண்டு. நீங்கள் இதை நசுக்கி கூட போட்டுக்கலாங்க, இடித்து கூட நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது வதங்கட்டும். பூண்டும் இஞ்சும் நல்லா கம கமன்னு வாசனை வரும்போது நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு இனுக்கு பச்சை கருவேப்பிலை போட்டுருங்க, இன்னொரு இனுக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம 2 தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிட்டோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். ஒரு டீஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுதுங்க தக்காளி வெங்காயம்னா. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நான் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த மசாலாவில் இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். சுடுதண்ணி ஒரு கப் அளவு நம்ம விடலாம். இப்போ நம்ம இது நான் கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கணுங்க. ஒரு கப்பு கொதிக்கிற தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு 10 முந்திரி எடுத்து அரைச்சி ஒரு 1/4 கப்பு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வரேங்க. அது வரல இது வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்ததான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலையும் போட்டுட்டோம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே தேங்காய் பாலும் முந்திரி பருப்பும் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் இந்த 2 துண்டு எடுத்துருக்கேங்க. இதில் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். 1/4 கப்பு பால் போதும். ஒரு முந்திரி ஒரு 10 எடுத்து அதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக எடுத்து உருளைக்கிழங்கும் வெந்தெடுத்து. இப்போ நம்ம 1/4 கப்பு தேங்காய் பால் மசாலா அரைச்ச அதே இதில் அரைச்சனால கலராக இருக்குங்க. திக்கான பால் தான் இது. அப்புறம் 10 முந்திரி எடுத்து அரைச்சி இதுவும் ஒரு 1/4 கப் இதையும் விட்டுடலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா திரண்டு வரட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் கீனி போட்டு நம்ம எடுத்துடலாம். கம கம நல்லா வாசனை வருதுங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒன்று எடுத்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உப்பு சரியா இல்லைன்னா இப்போ போட்டுக்கலாம். நல்லா ட்ரை ஆகிடுத்து. இன்னொரு எனக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி.
அவ்வளோதாங்க, பரட்டிடுங்க. பாருங்கள், soya chunk pepper masala meal maker மிளகு வறுவல் ஃப்ரை மசாலா ஃப்ரைங்க. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பரோட்டா எல்லாம் வச்சு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்காய் பால் முந்திரிலாம் விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டோம். நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. காரெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. பச்சை மிளகா ஒன்று கீனி போடணுன்னு நினச்சேன், போடலை. உங்களுக்கு வேணும்னா இன்னும் காரசாரமாக வேணும்னா நீங்கள் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே நல்லா தாங்க இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் அதே தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நம்ம போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.